வணக்க மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாயி வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பாகலாக இருக்கட்டும், இல்லை கை நடவாக இருக்கட்டும், ஸோ நிறைய களைகள் இருக்குது. ஸோ அந்த களைகளுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகள் அடித்தாவே போதுமானது. ஸோ இந்த மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டிவா நோவாலாக்ட்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து தாங்க. இந்த மருந்தோட ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். அது கூட அதிகப்படியான களைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஃபோர் டின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்துல Kalaikoli யை கூட கலந்து அடிக்கலாம். கூடவே சிலிக்கான் ஒட்டு பசையும் நீங்கள் சேர்த்து அடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மழை கீழே வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நின்று வேலை செய்கிறதுக்கு நீங்கள் சிலிக்கான் ஒட்டு பசையும் கூட சேர்த்து அடிக்கணும். ஸோ என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Novlect two four D plus silicon ஒட்டு பசை. முக்கிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிருக்கு பதினஞ்சு டு இருபதாம் நாள் பயன்படுத்தக்கூடிய Kalaikoli யில் இந்த Kalaikoli ரொம்பவே முக்கியமானது. இந்த Kalaikoli யை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு டேங்க் வரைக்கும் நீங்கள் இந்த Kalaikoli மருந்து அடிக்கலாங்க. களை மூன்று மற்றும் ஐந்து இலைகள் இருக்கிற களைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே கேட்கும். மருந்து அடித்த ஏழு முதல் பத்து நாட்கள் பார்த்தீங்கன்னா நீர் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகமாக வச்சுக்கணுங்க. ஸோ அப்படி வச்சாதான் களைகள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சாகும். மருந்து அடிப்பதற்கு பிறகு குறைந்தபட்சம் ஆறு மணி ஆறு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை வரக்கூடாது. மழை வராமல் இருந்துச்சா தான் இந்த மருந்து நல்லாவே கேட்கும். Novlect Kalaikoli யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து அடிக்கிறது வந்து அறுவடைக்கு வரைக்கும் உங்களுக்கு களைகளே இருக்காது. Novlect அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியிலேருந்து ஒரு நூற்றி எழுபது லிட்டர் தண்ணி வந்து கலந்து ஒரு ஏக்கருக்கு அடிக்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மருந்து தாங்க. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான வேகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் Kalaikoli அடிக்க சொல்ல நடக்கணும். இப்போது இந்த மாதிரி நடக்கணும், அதிகம் வேகமாக நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மருந்து அடித்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர் நிரப்ப ஆரம்பிச்சிடணும். தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு இந்த மாதிரியாக பண்ணிட்டு இருக்கணுங்க. ஸோ களைகளின் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடைக்கோரை இனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இனக்கோரைகள் பார்த்தீங்கன்னா முற்றிலும் கட்டுப்படுத்தி விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி பில்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பில்லையும் பார்த்தீங்கன்னா முற்றிலும் கட்டுப்படுத்தலாம் இந்த மருந்து அடிக்கிறதன் மூலயமா. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயல் காதிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த களைகள் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வகை களைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறவே ஒஜி ஒழிச்சிடலாம். அது பக்கம் மட்டும் இல்லாமல் பொதுவான கோரை இனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு கோரை, நிறைய கோரைகள், தண்டு கோரை, இந்த மாதிரியான கோரைகளுக்கு அனைத்துக்கும் இந்த மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வாக இருக்கும். திப்பிராகி அப்படின்னு சொல்லக்கூடியதற்கும் இது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து ரொம்பவே சிறப்பான ஒரு செயல்பாட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பர் கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Kalaikoli நல்லாவே இருக்கும். நெல் வயலில் வரக்கூடிய களைகள் தான் இந்த களைகள் எல்லாமே முக்கியமான களைகளை தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த களைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மகசூல் இழப்பு ஏற்படும். காணாங்கோழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் இந்த மருந்து அடிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ பெரிய நீர் பரணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாமரை இலை போல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நிறைய நீர்பிடிப்பு பகுதியில் இருக்கும். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முற்றிலுமே அகற்றிடலாம். அரைக்கீரைன்னு சொல்லக்கூடிய இதையும் பார்த்தீங்கன்னா நெல்வயலில் நிறையவே காணப்படும். ஸோ இந்த வகையான களைகளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முற்றிலும் கட்டுப்படுத்திடலாங்க. ஸோ களைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் விவசாயிகள் கையாண்டுட்டு தான் வராங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா முன்றைய காலங்களில் கைகளில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா களைகள் பார்த்தீங்கன்னா அழுகி அதிகமாக வந்துடுதும் ஆள் பற்றாக்குறையின் காரணமாகவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏக்கர் அளவுக்கு பயிர் செய்கிற காரணத்தால் பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு களை பறிக்க முடியாதுன்றதால தான் இப்போ பார்த்தீங்கன்னா கெமிக்கல் முறையில் களைகளை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ கெமிக்கல் முறையில் களைகளை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்படுமா மண்ணுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுதான் கிடையாது. ஸோ உங்களுக்கு மண்ணுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படுத்தாது வரையில தான் இந்த கெமிக்கல் செயல்படும். ஸோ இந்த கெமிக்கலை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களைகளே வராது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு Kalaikoli தான் இந்த நவலைட்னு சொல்லக்கூடியது. அதிகப்படியான களைகள் வளர்ந்துருந்துருச்சு இல்லை பூ பூத்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கூட டூ ஃபோர் டின்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ இது ரெண்டும் காம்பினேஷனில் கலந்து அடிச்சிங்கனாவே போதுமானது. உங்கள் நெல் வயலில் எந்த ஒரு விதமான களைகளும் இருக்காது, அறவே கட்டுப்படுத்தலாம். கூட கண்டிப்பாக நீங்கள் சிலிக்கான் ஒட்டு பசை கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ சிலிக்கான் ஒட்டு பசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட களைகள் மேலே பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊடுருவி களைகளை கொல்றதுக்கு ரொம்பவே வழிவகுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் Novlect டூ ஃபோர் டி இந்த சிலிக்கான் ஒட்டு பசைன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றுமே கலந்தடிக்குங்க. அது மட்டும் நெல் நடவு, அதாவது பார்த்தீங்கன்னா ஏ டு Z நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரங்கள் மற்றும் மருந்துகள் மற்றும் ஆலோசனைக்கும், அது மட்டும் இல்லாமல் புதிய ரக நெல் ரகங்கள் அதனோட மகசூலையும் பற்றி தெரிஞ்சிக்க உங்கள் கிராம விவசாயி உழவனின் நண்பன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவை நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.